அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோட சந்திக்கிறதில் நான் மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு மேலே நான் ஒரு வீடியோ பதிவுகள் எதையுமே போடையில். ஒரு குறிப்பிட்ட ஒரு காரணத்துக்கு பிறகு, அதாவது ஒரு நண்பனோடு ஒருவருடைய இறப்பின் பின்பு கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக அந்த விடயம் நடந்து அதுக்கு பிறகு ஒரு வீடியோவிலும் நான் பதிவிடையில். நிறைய பேர் நான் போட்ட வீடியோக்களுக்கு நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தீர்கள். நிறைய பேருக்கு சில பேருக்கு நான் அதுக்குரிய பதில்களை வழங்கியிருந்தேன். ஆனால் நீங்கள் கேட்ட சில பேருக்கு பதில்களை வழங்க முடியாமல் போச்சு. இருந்தாலும் அத்தனை பேருக்கும் நான் அந்த நீங்கள் கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே நான் பதில்களை வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் ருமேனியாவில் இருந்தால் இந்த பதிவுகளை போடுறான்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆகையால் ஒரு விழிப்புணர்வு சம்மந்தமான ஒரு பதிவு ஒன்றை தான் நான் இந்த வீடியோவில் பதிவிட விரும்புகிறேன். அதிலேயும் மிக முக்கியமாக இந்த யூரோப் கண்ட்ரிகளுக்கு வர்றாக்களுக்கான பதிவு தான் இது. குறிப்பாக நீங்கள் யாராச்சும் என்னுடைய வீடியோக்கு, அதாவது யூடியூப் சேனலுக்கு புதுசாக வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கூட என்னுடைய வீடியோக்கள் அதிகமாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நான் போடுற வீடியோக்கள் அனைவருக்குமே கொஞ்சம் பிரியோசனமாக இருக்குமென்று நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு உண்டு தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே அந்த விடயம் சம்மந்தமாக கதைக்கலாம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறேன்னா, இந்த அண்மையில் ஒரு இலங்கை நாட்டை சேர்ந்த, அதாவது கிளிநொச்சியை சேர்ந்த ஒரு நபர் ஒரு ஆள் யூரோப் கண்ட்ரிக்குள்ளே வருன்ற ஆசையால் ஒரு பெ அதாவது எல்லை ஒன்றில் வச்சு சுடுபட்டு அந்த ஆள் இறப்புக்குள்ளாக இருந்தார். உண்மையிலே அது வருத்தத்துக்குரிய ஒரு விடயம். ஏன்னு சொல்லி பார்த்தா எல்லோருடைய கனவுகளும் மிகப்பெரிய ஒரு கனவுகளாக இருக்கும். இப்போ என்ன மாதிரி தான் நிறைய பேரும் நிறைய விடயங்களை செய்யணும், தங்களுடைய ஃபேமிலியை சரியான முறையில் கொண்டு நடத்தணுமென்றக்காண்டி இந்த வெளிநாட்டு பயணங்களை வந்து மேற்கொள்ளுவீங்க. ஆகையால் அது சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்க்குறவங்களுக்கு கட்டாயம் பிரியோசனமாக இருக்கும். அதை விட ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னு சொன்னால் பாருங்கள், இந்த விடயம் சம்மந்தமாக கதைப்போம். கிளிநொச்சியை சேர்ந்த நபர் ஒரு ஆள் தான் பெலாரஸ் நகரில் வந்து சாரி பெலாரஸ் எல்லையில் வந்து அந்த நாட்டு இராணுவத்தால் சுட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு விடயம். அது ச சரி பிள்ளையோன்றது வந்து வேறு, அது உண்மை பொய்க்கும் என்ன நடந்தது போனன்று தெரியாது. ஆனால் அவர் கொல்லப்பட்ட விடயம் வந்து உண்மையான விடயம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. நான் நீண்ட நாட்களாக ஒரு வீடியோக்களில் நான் போடுற பதிவுகள் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். இந்த ஏஜென்சி மேற்ற வேலையால் இந்த இப்படியான விடயங்கள் நடைபெறுறது. அதாவது நீங்கள் தெரிவு செய்கின்ற ஏஜென்சிமார்கள் சரியான நபர்களாக இருக்கணும். இப்போ அவர் தேர்வு தேர்வு செஞ்ச ஏஜென்சிமார் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நடுக்காட்டில் கொண்டு போய் விட்டுருக்கிறான். கொண்டு போய் விட்டுட்டு அந்த காடு வழியாக ஓட சொல்லி விட்டுருக்கிறான். ஸோ ஓட சொல்லி விட்டால் அங்கே இந்த யூரோப் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எல்லையில் நிற்கிறவனுக்கு தண்ட நாட்டுக்காரனுக்கு உரிய அனுமதி அங்கே அவனுக்கு போய் வர்றக்குரிய அனுமதி இருக்கு. ஸோ ஆனால் வேற ஒரு நாட்டுக்காரன், அதாவது இல்லீகலாக வருவானா இருந்தால் அவனை தாக்குறதுக்குரிய அனுமதி அவனுக்கு, அதாவது அந்த எல்லையில் நிற்கிறவனுக்கு தாராளமாக இருக்குது. ஸோ அதை கருத்தில் கொண்டு த சரியான முறையில் செயல்படுங்க. இந்த ஏஜென்ட்மார் பாருங்கள், இந்த ஏஜென்ட்மார் செய்கிற விளையாட்டால் இன்றைக்கு ஒரு உயிரே போயிருக்கு. தயவு செய்து நான் உங்களுக்கு நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், இலங்கையில் எத்தனையோ அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட் முகவர்கள் தாராளமாக இருக்கிறாங்க. அதாவது கிளிநொச்சி சரி, இப்போ குறிப்பிட்ட இடம் தாண்டி நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடம் சொல்லணும், கிளிநொச்சி, கொழும்பு, குருநாகல், சகல மாவட்டங்கள்லேயும் சகல மாகாணங்கள்லேயும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தமான நிறுவனங்கள் இருக்குது. அதை விட கச்சேரிகள் இருக்குது, அதில் பதிவு செய்யப்பட்ட கச்சேரிகள் இருக்குது. அங்கே அங்கே ஏராளமான வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் செய்கிற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு சில ஏஜென்ட்மார் சொல்லுவான் மூன்று மாதத்துக்குள்ளே ஏற்றுவோம், அஞ்சு மாதத்துக்குள்ளே ஏற்றுவோம்ன்ட்டு ஒரு பொய்யான கருத்துக்களை உங்கள்கிட்ட திணிக்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த யூரோப் கண்ட்ரிகளுக்கு போகணுமென்ற ஒரு ஆசையில் அவர்கிட்ட பணங்களை செலுத்தி ஒரு தவறுதான செயற் செயற்பாடு மூலம் நீங்கள் யூரோப் கண்ட்ரிகளுக்கு வாரீர்கள். பாருங்கள், இன்றைக்கு வந்ததுன்ற விளைவை பாருங்கள். அந்த செத்த நபர் கிளிநொச்சியில், அதாவது கிளிநொச்சியை வசிப்பிடமாக கொண்ட ஒரு ஆள், அவர் சமுத்தி உத்தியோகத்தர். ஒரு சமுத்தி உத்தியோகத்தர் தன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேம்படுத்தணுமென்றக்காண்டி வெளிநாட்டு பயணத்தை ஒரு தவறான முகவர்கிட்ட கொடுத்து செஞ்சதால் வந்த வினையை பாருங்க. இன்றைக்கு அந்த குடும்பமே நடுத்தருவில் நிற்க வேண்டியா போச்சு. இப்போ அவரை நம்பி உள்ள பிள்ளைகள், பிள்ளைகள் இருக்கோ எனக்கு தெரியாது, பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகள், சகோதரங்கள், தாய் தகப்பன் எல்லாருக்குமே ஒரு இழப்பு. இது அத்தனையும் காரணம் அவர் தேர்ந்தெடுத்த ஒரு ஏஜென்சி. அந்த ஏஜென்சி செஞ்ச வேலையால் இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியான விடயங்களில் போயிருக்கு. ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு சரியான முகவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன விடயங்களை பார்த்து இந்த என்னுடைய வீடியோக்களை நான் பதிவிட்டிருப்பேன். ஏஜென்சி மேன் உண்மையிலே சும்மா சொல்லுவாங்க, உங்களுக்கான யூரோப் பயணம் வந்து மூன்று மாதத்துக்குள்ளே செஞ்சு தருவோம், அஞ்சு மாதத்துக்குள்ளே செஞ்சு தருவோம்ன்றதை வந்து யாருமே நம்பாதீங்க. நான் யூரோப் கண்ட்ரியில் நிற்கிற ஒரு விடயங்களை வச்சு சொல்கிறேன். உண்மைக்கும் அந்த விடயம் வந்து பொய்யான ஒரு விடயம். அஞ்சு மாதம், எட்டு மாதம், மூன்று மாதம் என்று சொல்கிற விடயம் வந்து உண்மையாகவே ஒரு பொய்யான விடயம். உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு மேலாகும் என்றாலும் ஆகும். அதாவது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர் மூலமாக நீங்கள் செயற்படுவீங்களா இருந்தாலும் குறைஞ்சது வந்து ஒரு ஒரு வருஷம் ஆகும். சில பேருக்கு வந்த ஒரு அதிர்ஷ்டத்தை பொறுத்து ஏழு எட்டு மாதங்கள்லேயும் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள்ட்ட நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டுக்கான வாய்ப்பை நீங்கள் பெறுறதுக்கு அவர்களை நாடுவீங்களா இருந்து சொன்னால் அவர்கள் தெளிவாகவே குறிப்பிடுவார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது இவ்வளவு மாதங்களுக்கு மேலே என்றாலும் ஆகும் என்று. ஆனால் வந்து அரசாங்கத்தால் முகவரி அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு முகவர்கிட்ட நீங்கள் கொடுப்பீங்களன்னு சொன்னால் அவர்கள் கூறுவார்கள், இந்த மூன்று மாதத்தில் ஏற்றுவன், அஞ்சு மாதத்தில் ஏற்றுவன், ஃப்ளைட் இந்த வந்தோன்னு நிற்கிறண்டு. கட்டாயம் அது பொய்யான விடயம். அப்படி கொடுத்து ஏமாந்த ஒரு நபர் தான் இன்றைக்கு பெலாரஸ் எல்லையில் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். ஸோ தயவு செய்து சொல்கிறேன், சரியான ஒரு முகவரை நீங்கள் தேர்ந்தெடுங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற முகவர்கள் சரியான முக முகவர்களாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து யூரோப் கண்ட்ரிகளாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நாட்டு என்றாலும் சரி, அது சரியான முறையில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த திருப்பி சொல்கிறேன், ஒரு முகவரை தேர்வு செய்யும் போது நீங்கள் அவரை தவறான முறையில் நீங்கள் தேர்வு செய்வீங்களா இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையின் வெளிநாட்டு பயணமும் கேன்சல் ஆகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட உங்களை நம்பியுள்ள குடும்பத்தாண்ட உறவும் கேள்விக்குறியாகும் என்றதில் வந்து மாற்று கருத்து இல்லை. அதுக்கு ஒரு முன்னுதாரணம் தான் இன்றைக்கு என்ன அந்த கிளிநொச்சியில் சேர்ந்த நபர் வந்து சுட்டு கொல்லப்பட்ட ஒரு முன்னுதாரணம். ஸோ ஏஜென்ட்மாரை தெரிவு செய்யும் போது சரியான முறையில் தேர்வு செய்யுங்க. சரியான முகவர்களை தேர்வு செய்யும் பட்சத்தில் மட்டும்தான் உங்களுடைய வெளிநாட்டு பயணம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்ன்ற வந்து என்னுடைய கருத்து. ஸோ உங்களுடைய கருத்து என்ன என்னன்றதை வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோக்களை மூலமாக நான் உங்களை நான் தொடர்பு கொள்வேன். இனிமே வெறும் நாட்களில் வந்து ஒவ்வொரு வீடியோக்களாக அப்டேட் பண்ணி கொண்டு இருப்பேன். ஸோ டிக்டாக்கில் யாராச்சும் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோக்களை வந்து ப அதாவது நான் போடுற வீடியோக்கள் அதிகமாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதை விட உங்கள்கிட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவுசெய்து என்னட்ட கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவு இனி வந்து பதிலளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்குள்ளே நான் அதாவது மூன்று மாதத்துக்கு மேலே ஒரு வீடியோ போடையில் அதன் காரணத்தை நான் ஒன்று சோட்டாக சொல்லப்போனால், என்னுடைய நண்பன் ஒருத்தன் ஒரு நீராட சென்ற இடத்துல வந்து அந்த ஒரு இறப்பு ஏற்பட்டது. அதில் ரெண்டு பேர், அந்த ரெண்டாவது நபர் நான் நான் தப்பிக்கப்பட்ட நான், அந்த நண்பன் வந்து இறக்கப்பட்டிருந்தார். ஸோ கவலைக்குரிய விடயம். ஸோ அதால் நான் மூன்று மாதத்துக்கிட்ட அவுட் ஏரியா எதுக்குமே விசிட் பண்ணல. ஸோ வீடியோக்கள் எதுவுமே போடலை. இனி வரும் நாட்களில் உங்களுக்கு வந்து வீடியோக்களை நான் போடுவேன். அதை விட நான் உங்களுக்கு இன்னொரு விடயம் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் தெரியாத ஒரு இடம் இடங்களுக்கு நீங்கள் புதுசாக போவீங்கன்னு சொன்னால் தயவு செய்து அந்த இடங்கள தன்மையை அறிந்து செயற்படுங்க. இன்றைக்கு அந்த தன்மையை நான் தெரியாமல் செயற்பட்டதால் ஒரு நண்பன் ஒருத்தன் இழப்பு அது தாங்க முடியாத ஒரு வேதனையாக இருந்தது. கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு கிட்ட ஆச்சு. ஸோ இனி வந்து உங்களுக்கான வீடியோக்கள் நான் பதிவிடுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.